சோமன்டே கிருத்தாவு அப்படின்னு மலையாளத்துல ரிலீஸ் ஆன ஒரு படம். 2023 வந்த ஒரு அருமையான படத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சில பேருக்கு நம்ம ஊர்ல சில பட்டம் உண்டு, வாழ தெரியாதவன், முட்டாப்பைய அப்படின்னு. ஏன்னா அவங்க லஞ்சம் வாங்க மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்க, ஆர்கானிக் ப்ராடக்ட் தான் பயன்படுத்துவேன்னுவாங்க. செயற்கையா இப்ப நம்ம பயன்படுத்துற எந்த கெமிக்கல்ஸையும் அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ஏன் நம்ம ஹீரோ ஒருபடி மேல போய் ஷேவ் பண்றதுக்கு ஷேவ் கிரீமை கூட பயன்படுத்தாம முட்டையோட வெள்ளை கருவை வச்சு அவன் ஷேவ் பண்ணுவான். பல்லு விளக்குறதுக்கு இலைகளை பயன்படுத்துவான். படுக்கிறதுக்கு ஓலைய பாயை மட்டும்தான் பயன்படுத்துவான். இப்பேற்பட்ட ஒரு ஆள் இப்படி பொழைக்க தெரியாத ஒருத்தரோட வாழ்க்கையில என்ன நடக்குங்கிறத தான் இன்னைக்கான கதையில நம்ம பார்க்க போறோம். ஒருத்தான படம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. மரத்துல இருக்கிற இலைய பிடுங்கி அந்த இலையில தான் பல்லு விளக்க வேணும் அடம்பிடிக்கிறான். பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தவர் நிறைய வாத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறார். பறவை காய்ச்சலுக்கு தடுப்பு மருந்து வந்துருச்சா அப்படின்னு விசாரிக்கிறார். ஏன் நம்ம ஹீரோ கிட்ட விசாரிக்கிறார் அப்படின்னா, இவர் இந்த ஏரியாவோட விஏஓ, இன்னும் வரல, வந்தா சொல்லி அனுப்புறேங்கிறாப்ல. அதே சமயம் அந்த பக்கம் ஒருத்தன் நியூஸ் பேப்பரை வீசி எறிவான். கரெக்டா நம்ம ஆள் மேலேயே விழும், பொத்துன்னு கீழே விழுவாரு. ஆனாலும் தலைவருக்கு ஒன்னாகாது. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஆளை பார்த்து வீசி எறிடான்னு அப்படின்னு இவர் சத்தம் போடுவாப்ல. அவன் கண்டுக்காம போயிடுவான். மாங்கண்ணுக்கு பக்கத்துல வச்சு ஏதோ குப்பையை அம்மா எரிச்சிருப்பாங்க போல. ஏமா இப்படி பண்ற, எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் கண்ணுக்கு பக்கத்துல எரிச்சு எதை எரிக்காத அப்படின்ட்டு அம்மாவை சத்தம் போடுறாப்ல. அம்மா பேசிட்டு இருக்கும்போதே ஐயோ மாவு அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடி போய் மாவை சரி பண்றாங்க. பொங்கி வந்துருச்சு நல்லா. சோடா உப்பு அது மாதிரி எதுவும் போடாத என்ன அப்படிங்கிறான். நீ இப்படி ஓடுறையே, நீ விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் வீட்டுல டைல்ஸே ஒட்டாம இருக்கிறாராம். கட்டாந்தரையா தான் இருக்கு கீழே. சரி, அடுத்து தலைவர் ஷேவ் பண்ணுவாரு. இவர் எல்லாத்தையுமே ஆர்கானிக்கா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆளு. ஷேவ் பண்றதுக்கு ஷேவிங் கிரீமை பயன்படுத்தி தானே ஆகணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அங்கதான் ட்விஸ்ட். தலைவன் ஒரு முட்டையை எடுத்து கொண்டு போய் முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து அதை மூஞ்சில பேஸ்ட் பண்ணி அப்படியே அவன் ஷேவ் பண்றான். நோட் பண்ணிக்கோங்க மக்களே, நோட் பண்ணிக்கோங்க. ஷேவிங் கிரீம் இல்லாம இந்த மாதிரி முட்டையை வச்சு கூட ஷேவ் பண்ணலாம் போல தெரியுது. அடுத்து வீட்டில் இருக்கிற நிறைய வேலையை அம்மாவுக்கு உதவியா ஏகப்பட்ட வேலையை இவன் தான் பண்ணுவான். விவசாயத்துக்கு கூட மாட்டு சாணத்தை வச்சு செய்வாங்கல்ல, அமிர்தமா ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, பஞ்சாமிர்தமா இல்லையே, இயற்கை உரமா, அதைத்தான் பயன்படுத்துவேன்னு அதை தான் பயன்படுத்துறான். எப்பா கல்யாணம் கட்டிக்கப்பான்னு ஒரு புரோக்கர் ஒருத்தர் ஏகப்பட்ட பொண்ணு போட்டோ காட்டுவார். உங்க கூட ஒரு பொண்ணு நடந்து வந்துச்சே, அந்த பொண்ணு ஓகேன்னு சொன்னதும் அவர் முறைச்சிக்கிட்டு போறாரு. ஏன்னா அவர் பொண்ணை கேட்டிருக்கிறேன். ஒரு அருமையான இயற்கையான ஆர்கானிக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு நம்ம ஹீரோ. இவர் நல்ல ஃபிட்டா இருப்பாப்ல. அதுக்காக ஜிம்முல போய் மசில்ஸை ஏத்துறதுக்காக ஒர்க் அவுட் பண்ணிருக்காருன்னு நினைக்க வேண்டாம். உடம்ப ஃபிட்டா வச்சிருக்கணுன்றதுக்காகவே ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள்ல சித்தாள் வேலை பாக்குறதுக்கு கிளம்பிடுவான். சித்தாளு பெரியாள் வேலையை பாக்குறதுக்கு. அப்படித்தான் ஒரு வீட்டுல நல்லா வேலை பார்த்துருக்கிறான். வேலை பாதியில முடியும் போது லஞ்ச் அவங்க வீட்டுல பிரியாணி போடுறாங்க. வேலை பார்க்கறவங்க எல்லாம் பிரியாணி சாப்பிட்டா இவன் எனக்கு வேண்டான்னுவான். வீட்டுல இருந்து எடுத்து வந்திருக்கிற சாப்பாடு இருக்கு அதுவே போதும்னுவான். ஏ சாப்பிடுப்பா அப்படின்னு அந்த வீட்டாட்கள் கம்பல் பண்ணுவாங்க. கூட இருக்கிறவங்கள இல்ல இல்ல எவ்வளவு கம்பல் பண்ணாலும் அவன் இந்த மாதிரி வெளியில சமைக்கிற சாப்பாடை சாப்பிட மாட்டான், ஆர்கானிக்கா விளையிற பொருட்களை வச்சு நேச்சுரலா சமைச்சா தான் அவனுக்கு பிடிக்குமா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றார். இந்த உலகத்துல இப்படியும் ஒரு ஆளாங்கிறாப்ல அந்த வீட்டு அப்பா பாக்குறாப்ல. இது ஒரு பக்கம்னா, அடுத்து இவங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து ஆபீஸ், அந்த ஆபீஸுக்கு பக்கத்துல ஒரு பழமையான மரம். 2-3 தலைமுறைக்கு மேல அந்த மரம் அங்க நிக்குது. ஆனா பசங்கெல்லாம் அந்த மரத்தோட கிட்ட போய் செல்ஃபி போட்டோ எடுத்துக்கிறானுங்க. அப்படி என்ன மரத்தின் மீது இவங்க ஆர்வம்னு பார்த்தா அந்த மரத்தோட ஷேப்பு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா பேக் சைடை காட்டினாப்புல இருக்கும். அதனாலதான் ஏகப்பட்ட பேரு இங்க வந்து செல்ஃபியை போட்டோவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு அம்மா இந்த பசப்புள்ளைங்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி ஓடியாந்து பசங்க எல்லாத்தையும் விரட்டி விடுறாங்க. நம்ம ஹீரோவோட ஆபீஸ் ரூம் பாருங்க, முழுக்க முழுக்க ஏகப்பட்ட செடிகளை வளர்த்து ஆக்சிஜன் தரக்கூடிய நிறைய செடிகளை அங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிறான். விஏஓ தான் இப்படி அப்படின்னு பார்த்தா விஏஓட அசிஸ்டன்ட், நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட் தண்ணி குடிக்கும் போது சமக்கால் போட்டு தான் தண்ணி குடிப்பானா, அதுவும் மண்மான தண்ணியை தான் குடிப்பானா. அந்த மரமேற்று பஞ்சாயத்து தலைவர் வரைக்கும் போயிருக்கு. அந்த ஊரு பிரசிடென்ட் வெள்ளையும் சொல்லையுமா போட்டுட்டு பிரசிடென்ட் இறங்குறாரு. எல்லா பேரும் இந்த மரத்தினால வர பிரச்சனையை பத்தி சொல்ல, சரி மரத்தை வெட்டிடலாம்னு பேசுறாங்க. எதுக்குப்பா மரத்தை வெட்டிக்கிட்டு அந்த ஷேப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டா போதாதா அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு விதமா சரி அந்த ஷேப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம்னு பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோ கிட்ட அசிஸ்டன்ட் ஓடி போய் சொல்லுவான் இந்த மாதிரி பேசுறாங்கன்னு. ஹீரோ ஓடியாந்து எது வெட்டுவீங்களா, என்ன மீறி உங்களால வெட்ட முடிஞ்சா வெட்டி காட்டியா பாப்போம் அப்படிங்கிறாரு நம்ம ஹீரோ. பிரசிடென்ட் நான் வெட்டியே தீருவேங்கிறாரு. அடுத்த நாள் காலையில வெட்ட வர்றாங்கன்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட். தலைவன் மேல பரணை போட்டு எங்க மரத்திலேயே ஒரு பரணை போட்டு அங்கேயே உட்காந்து உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். மரத்தை வெட்டக்கூடாது, வெட்ட விட மாட்டேன்னு உண்ணாவிரதம். மீடியால கேபிள்ல எல்லாத்துலயுமே இதை பத்தி தான் பேச்சு. இவன் கஷ்டப்பட்டு சாப்பிடாம கொள்ளாம ஸ்ட்ரைக்ல இருந்துகிட்டு இருந்தானா, இந்த பக்கம் இவங்க அம்மா அப்பாடா பையன் வீட்டுல இல்லப்பா, பிடிச்ச ஐட்டம் எல்லாம் சாப்பிடலான்னு சொல்லி விதவிதமா ஐட்டங்களை சாப்பிடுவாங்க. ஆனா பையனும் இங்க அந்த மரத்தை வெட்ட விட மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். அதனால வேலை வெட்டியெல்லாம் அப்படியே விட்டுட்டு நிக்கல. இவனோட ஆபீஸ்ல இருந்து அந்த போனை லேண்ட்லைன் நம்பரை எல்லாத்தையும் மேல கொண்டு வந்து வச்சுட்டு ஃபைல்ஸ் எல்லாம் மேலே ஏத்திட்டு ஆபீஸ் ஒர்க்கையும் இதே மரத்து மேல உட்காந்து பண்ண ஆரம்பிக்கிறான். சூப்பர்ல. ராத்திரி அசிஸ்டன்ட் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். இவனும் கிளம்ப போற சமயம் போன் கால் வருது. போன்ல ஒரு பொண்ணு உங்க ஃபேன் நானு அப்படின்னு பேசுது. எனக்கு ஃபேனா? சினிமா ஆட்களுக்கு தான் ஃபேன் இருக்கும், எனக்கா அப்படின்னு கேட்டா உங்களுக்கே தான். ஒரு மரத்தின் மீது நீங்க வச்சிருக்கிற அந்த பாசம் இருக்கே, நீங்க வாழ்ற இந்த வாழ்வியல் இருக்கே, அதெல்லாம் ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறான். இவனும் பதிலுக்கு பேச ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா பழக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா மீடியாக்காரங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த மரத்தை வெட்டுறதுக்கு கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டாங்க, இனிமே வெட்ட முடியாது, பஞ்சாயத்தும் இதை வெட்ட போறது இல்லைன்னு முடிவு பண்ணிடுச்சான். அதனால உண்ணாவிரதத்தை கைவிடும்படி கேட்டுக்க ஜூஸ் எல்லாம் கொடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிட்டார். வீட்டுக்கு வந்து துணி துவச்சுக்கிட்டு இருப்பேன். ஃபோன் கால் வரும், அம்மா தான் எடுப்பாங்க. இந்த மாதிரி நான் விஏஓட ஃபேனு, விஏஓ கிட்ட பேசணும்னு சொன்னதும், டேய் யாரோ ஒரு பொண்ணு விஏஓண்டா, சி நீ தான் விஏஓ இல்ல, உன் ஃபேனுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றான்னு சொன்னதும் அப்படியா அப்படின்னு வருவேன். இல்லடா மறுபடியும் ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்கா, போனை கட் பண்ணியிருக்காடா அப்படின்னு சொன்னதும் அடுத்த கொஞ்ச நேரத்துல ஃபோன் கால் அடிக்கும். குடு குடு குடுன்னு ஓடி போய் ஃபோன் எடுப்பேன். ரைட்டு, அம்மாவும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆஃபீஸுக்கு போனா ஆஃபீஸ்ல லஞ்ச் டைம்ல கூட கால் வருது. வீட்டுல இந்த மாதிரி சொல்லிட்டா போல, விஏஓ நான் லவ் பண்றேன், அவரை தான் கட்டிப்பேன்னு. உடனே அம்மா சொந்தக்காரர் ஒருத்தவரை பொண்ணு பார்க்க சொல்லி வர சொல்லிட்டாராம். யாரு? அம்மாக்காரி பண்ணிட்டாங்க, பொண்ணோட அம்மாக்காரி. நீ வந்து என்ன பொண்ணு கேளுன்னு கேட்டிருக்கு. உடனே விஏஓவும், ஏமா உன் பையன் எவ்வளவு நாள் தான் கட்ட பிரம்மச்சாரியா இருப்பான், ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கணும்னு அக்கறை இல்ல, என் ஃபேனையே நான் கட்டிக்கலான் இருக்கிறேன், போய் பொண்ணு கேட்டுட்டு வரோம் அப்படிங்கிறான். அப்ப அந்த அம்மா, ஏண்டா ஓ வாழ்க்கை தான் இப்படி நாசமா போகுதுன்னு பார்த்தா இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை ஏன்டா நீ நாசமாக்குற அப்படின்னு கேட்கறாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் தான் அதான் கேட்கிறாரு. ஏன்னா இவன் வாழ்றது வாழ்க்கையே இல்லைங்கிறப்பல அவங்க நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. ஊர்க்காரங்க அத்தனை பேருக்கும் இவன் தான் என்டர்டைன்மெண்ட். இந்த மாதிரி இயற்கையோட வாழ நினைக்கிற ஒரு ஆளை பைத்தியக்காரன் நினைக்கிறாங்க. இந்த பைத்தியத்தெல்லாம் கட்டிக்க ஆள் வருமானு ஊரே பேசிக்கிட்டு இருந்த சமயம் இப்ப பொண்ணு பார்க்கலான்னு அசிஸ்டன்ட்டை பக்கத்து வீட்டுக்காரரை கூட்டிட்டு இவர் கிளம்பி வர்றார். பொண்ணை இது வரைக்கும் நேர்ல பார்த்திருக்காரா அப்படின்னு கேட்டா இல்ல.
இப்பதான் முதல் தடவை நேர்ல பார்க்க போறார். வீட்டு அட்ரஸ் சொல்லிட்டு வர சொல்லிருக்காங்க. அந்த வீட்டுல தான் ஏற்கனவே இவன் கான்ட்ராக்ட் வேலை பார்த்திருக்கிறான்ல. பொண்ணு அப்ப அங்க இல்ல. இப்ப பொண்ணு வந்திருக்கு, கதவை திறக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேரா பாத்துக்கிறாங்க. உள்ள கூட்டு வச்சு மரியாதைக்கு பேசுறாங்க. உங்களுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க முடியாது, நாங்கெல்லாம் அப்படியா இப்படியான்னு அம்மா பேசும். அப்பா கம்முன்னு தான் இருக்கிறாரு. அப்ப ரொம்ப சிம்பிளா இங்க பாருங்க, நீங்களா கட்டி வச்சா அரேஞ்ச் மேரேஜ், இல்லைன்னா ஓடி போய் நாங்க கல்யாணம் பண்ணிப்போம், நான் கூப்பிட்டா அவ ஓடி வந்துருவா அப்படின்னு சொல்ல, இது கூப்பிட்டா ஓடி வந்துருவாளா, எத்தனை வருஷம் பொத்தி பொத்தி வளர்த்த தெரியுமா, அதெல்லாம் ஓட மாட்டா அப்படி இப்படின்னு சீனை போட்டா அந்த பொண்ணை நம்ம ஹீரோ பாக்குறாரு. பொண்ணு இல்ல அவர் கூப்பிட்டாரா நான் ஓடி போவேன்னு எல்லாரும் முன்னாடியும் பேச ஆரம்பிச்சிருச்சு. இங்க வாடின்னு கிச்சன் பக்கம் கூட்டிட்டு போய் உன்னை இப்படியா வளர்த்தோம் அப்படி இப்படின்னு அம்மா என்னென்னமோ பேசிட்டு இருக்கு. அப்பா ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டே இருக்கிறாரேன்னு நினைச்சா டப்புன்னு போனை போட்டு யாரையோ பொண்ணு பார்க்க வர சொல்லியிருந்தார்ல, அவங்க இனி வர வேண்டாம், நாங்க வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டோம்னு சொல்ல பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிறா. இந்த மேட்டர் முடிஞ்சிருச்சு. கட் பண்ணா இப்போ பொண்ணோட தாய் மாமா ஃபேமிலி வந்து நிக்குது. கல்யாணம் பண்ணலாம்னு ஒத்துக்கிட்டீங்க சரி, அதுலயும் இந்த ஆடி மாசம் கல்யாணம் பண்ண மாட்டாங்களோ, ஏதோ ஒரு மாசம் இருக்கும்ல கல்யாணம், எந்த விசேஷம் வைக்க மாட்டாங்க. அந்த மாசத்துல பொதுவா இவங்க ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணுவாங்க போல, வெள்ளிக்கிழமை ஒரு டேட் வந்திருக்கு. முகூர்த்த முகூர்த்தம்லாம் பார்க்காம அவன் இந்த டேட்ல தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டான் போல. என்னப்பா அது மாசம் சரியில்லை, டேட்டு சரியில்லை, அப்பதான் கல்யாணம் பண்ணணும் மாப்பிள்ளை சொல்றாரு. மாப்பிள்ளைக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கான்னு விசாரிச்சா எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, நம்மள மாதிரி சரக்கு அடிக்கிற ஆளை பார்த்தா உட்கார வச்சு ஒரு மணி நேரம் அட்வைஸ் போடுவாப்லையா, அந்த கெட்ட பழக்கம் மட்டும்தான் இருக்குன்னு மாமனாரே சொல்றாப்ல. சரி விடு, அவன் இஷ்டத்துக்கு கட்டி வைப்போன்னு அவங்க சொன்ன டேட்டு டயத்துக்கே ஒத்துக்கிட்டாங்க. ஊரறிய போஸ்டர் அடிச்சே ஒட்டிட்டார், எனக்கு கல்யாணம், நீங்கெல்லாம் வந்த பிறகு அதுதான் எங்களுக்கு நல்ல நாள் நல்ல நேரம், அப்ப கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு பேசுறார். ஊர்க்காரங்க அத்தனை பேரும் போஸ்டரை பார்த்துட்டு இந்த பைத்தியக்காரனை கட்டிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கே, எத்தனை நாள் இவங்க கல்யாணம் நிலைக்கும், ஒரு மாசத்துல எண்ணி 30 நாள்ல கண்டிப்பா விவாகரத்து தான் அப்படின்றாப்ல இவங்க பேசுறாங்க. எதிர்பார்த்தாப்லயே இப்போ கல்யாண நாளும் வந்துருச்சு. ஊரே ஒண்ணு கூடிருச்சு. மாப்பிள்ளை உட்காந்துட்டு இருக்காரு, பொண்ணு வீடு வருது. பொண்ணை பார்த்ததையும் இவன் எந்திரிச்சு நிப்பான். அம்மா டே நீ மாப்பிள்ளடா உட்காடுறான்னு சொன்னா அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, ஆம்பளை பொம்பளை சரிசமம் தான் சொல்லிட்டு எந்திரிச்சு நிப்பான். போட்டோவுக்கு போட்டோகிராஃபரை அவர் செட் பண்ணி வச்சிருப்பாரு. போட்டோகிராஃபர் விதவிதமா பொண்ணை போட்டோ எடுக்கிறேன்னு, எப்பா சார் கொஞ்சம் தள்ளி நில்லு சாருங்கிற, டே நான் தாண்டா மாப்பிள்ளை, ஏடா மாப்பிள்ளையெல்லாம் நீங்க போட்டோ எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கறாப்ல. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காடுறாங்க. சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டா, இல்ல கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் சாப்பாடுன்னு சொல்லிட்டாங்க அம்மா அப்படின்னு சொல்றா பொண்ணு, கல்யாண பொண்ணு. அதெல்லாம் காலையில கரெக்டா சாப்பிடணும் தெரியுமா அப்படின்னு சொல்லி எதுக்க பார்த்தா வாழைப்பழம் இருக்கும். அதை உரிச்சு இந்தா சாப்பிடுன்னு தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே கொடுக்குறான். அவளும் சாப்பிட்றா. அதை பார்த்ததான் ஐயர் கோவப்படுறாரு. ஏன்னா வாழைப்பழத்தை உட்பட எதுக்கு இருக்கிற எல்லாத்தையும் ஐயர் வீட்டுக்கு எடுத்துட்டு போற ஐட்டம். அவர் முறைக்கிறார். சரி தாலி எடுத்து கட்டுறா அப்படின்னு சொன்னா தாலியா காணோம். எங்க வச்சோம் எங்க வச்சோம் தேடிக்கிட்டு இருக்கிறான், தாலியா காணோம். அம்மா கிட்ட அம்மா உன் தாலியை ஒத்து கொடுன்னு கேட்டா, டேய் ஏன் தாலியை கேட்கிற, அதெல்லாம் முடியாதுன்றாங்க அம்மா. ஒரு ஆள் தேடினா வாய்ப்பு இல்ல, எல்லாரும் தேடுங்கப்பா, இங்கதான்ப்பா எங்கேயாவது கிடக்கும்னு சொல்லிட்டு ஊரே தாலியை தேடுது, கிடைக்கல. அது இதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். பொண்ணு ஒரு மாதிரி கஷ்டப்படுது. டப்புன்னு என்ன நினைச்சான்னு தெரியல, விறுவிறுன்னு போய் இவன் கழுத்துல போட்டிருந்த செயின் அதை கலட்டி பொண்ணுக்கு தாலி மாதிரி போட்டு விட்டுட்டான். நாளைக்கு தாலி கோர்த்துக்கலாம், இதுதான் நம்ம கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு போடு போட, தாலி இல்லாம கல்யாணமா எந்த ஈஸ்வரா அப்படின்னு மாமியாருக்கு மயக்கமே வருது. கட் பண்ணா இப்போ அன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு. வீடு முழுக்க ஏதோ ஒரு புகையை போட்டு வச்சிருக்கான். இந்த புகைக்கு கொசு சாகாதான், ஆனா கொசுவை விரட்டுமா. இதுவும் இயற்கையான ஆர்கானிக் ப்ராடக்ட் தான் போல. அந்த பொண்ணுகிட்ட கதவை சாத்திட்டு, இங்க பாரு, ஆணுக்கு பொண்ணு சமம், பெத்து உன்னை இத்தனை வருஷம் வளர்த்தவங்க இன்னொரு வீட்டுக்கு உன்னை தியாகம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அவங்க தியாகத்தை நம்ம பாராட்டாம இருக்கவே முடியாது. நீ எப்ப வேணாலும் பிறந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா தாராளமா போகலாம், என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு அவசியமே இல்லை. நாளைக்கு போறதா இருந்தா கூட நீ தாராளமா போலான்னு சொல்ல அந்த பொண்ணு ஓனா அழ ஆரம்பிச்சிருச்சு. இரு இரு இரு, ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டா, நான் வீட்டுக்கு போகணும், அம்மா வேணும் அப்படின்னு பொண்ணு அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, அதுக்காக இப்பயா, சரி ஓகேன்னு வண்டி எடுத்துட்டு அம்மா நினப்பு வந்துருச்சா, வீட்டு நினப்பு வந்துருச்சா, போய் விட்டுட்டு வரேன்னு கிளம்புறான். அதுக்காக முதராத்திரி அன்னைக்காவா அப்படின்றப்பல ஊர்க்காரங்க பாக்குறாங்க. அப்படியே நாட்கள் போகுது. ஒரு நாள் பிரசிடென்ட் நம்ம விஏ கிட்ட வந்து நிக்கிறார். என்ன வேணும்னு கேட்டா, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு பணம் வேணுமா, அதுவும் மானிய அடிப்படையில பணம் வேணுமா. இங்க பாருங்க சார், ஏலவாலையே ஒரு 10-20 கோழி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மானிய விலையில நாங்க லோன் தர்றோம். ஆனா நீங்களோ நூத்துக்கணக்கில் கோழிகளை வைக்கிறதுக்காக கேக்குறீங்க, அதெல்லாம் தர முடியாது, சட்டப்படி தரக்கூடாதுங்கிறாப்ல. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். என்ன 10 கோழி தானே கணக்கு, நான் 10 பேரோட ஆதார் கார்டு ஐடி ப்ரூஃப் எல்லாம் தர்றேன், ஆள் ஆளுக்கு 10 கோழின்னு 100 கோழிக்கு லோன் கொடு, நான் தானப்பா கட்ட போறேன், ஏதோ மானிய காசை வச்சு நான் கொஞ்சம் மிச்சப்படுத்திப்பேன் அப்படின்னு பேசுறாரு. ஆனா நம்ம ஹீரோ கட்டுற நைட்டு பார்ட்டி, அதெல்லாம் முடியாது, இடத்த காலி பண்ணியா அப்படின்றார். இப்படித்தான் ரெண்டு பேருக்கு நடுவில் மோதல் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. அந்த பக்கம் அசிஸ்டண்ட்டை கூட்டிட்டு வீட்டுக்கு போய் விடுறாரு. அசிஸ்டன்ட்டுக்கு லைட்டா காய்ச்சல் தலைவலி போல. சரி டாக்டர் கிட்ட போலாமான்னு பொண்டாட்டி கேட்கும். அசிஸ்டண்டோட பொண்டாட்டி, அதெல்லாம் அவசியப்படாது, இஞ்சி போட்டு டீ குடிச்சாலே சரியா போயிடும், நீ குடிச்சிட்டு ரெஸ்டர்ரா அப்படிங்கிறாரு நம்ம ஹீரோ. நீங்க தான் அப்படி இருக்கிறீங்கன்னா உங்க அசிஸ்டண்டே இப்படி மாத்துறீங்களேன்னு அசிஸ்டண்டோட மச்சாங்காரன் பேசிக்கிட்டு இருப்பான். எல்லாம் நல்லதுக்கு தாப்பா, நான் என்ன என்கிட்ட வேலை பார்க்குற ஒரு சக வேலையாளவை பாக்குறேன், என் தம்பி மாதிரி பாக்குறேன் அப்படிங்கிறார் நம்ம ஹீரோ. காலையில இவர் படுக்கிறது பாத்தீங்கன்னா ஓலப்பாயில தான் படுப்பாரு. பெட்ல எல்லாம் அவருக்கு படிக்க பிடிக்காது போல. பொண்டாட்டி மேல படுத்திருப்பா. அவளை போய் கட்டி பிடிச்சிட்டு நாம வேணும்னா ஹனிமூன் போலாமா அப்படின்னு கேட்கறான். உடனே அவ ரொம்ப சந்தோஷப்படுறா. ஹனிமூனுக்கு ஒரு வண்டியை அரேஞ்ச் பண்ணியாச்சு, திங்ஸ் எல்லாம் ஏத்தியாச்சு. அப்புறம் இலைய தண்ணியில ஊற போட்டு கொஞ்சம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. டிரைவர் இதை வாங்கிட்டு இது எதுக்குப்பான்னு கேட்டா பல்லு விளக்குறதுக்கான். இது பல்லு விளக்குறதுக்கு இலையான்னு அவன் அதிர்ந்து போறான். ஹனிமூனுக்கு கிளம்பியாச்சு. இவங்க வண்டி ஏறினா அடுத்த செகண்ட் அம்மா ரொம்ப சந்தோஷமா பக்கத்து வீட்டுக்கார அம்மா கூட்டிட்டு ஓடுது. எங்க ஓடுதுன்னா பேக்கரி கடைக்கு போய் சிக்கன் பஃப், சிக்கன் பாப்கார்னு இந்த மாதிரி வெரைட்டியா ஃப்ரைட் ஐட்டங்களை சாப்பிட ஆரம்பிக்குது அந்த அம்மா. இவன் இருந்தா சாப்பிட விட மாட்டான் அதுக்காக. சரி ஹனிமூனுக்கு பயப்பில்ல பொண்டாட்டியை எங்கடா கூட்டு போயிருக்கான்னு பார்த்தா மலை மலைக்கு எங்கெல்லாம் மலை கோயில் இருக்கோ அங்கெல்லாம் பொண்டாட்டியை ஏத்தி இறக்குறான். இவளுக்கோ மூச்சு முட்டுது. இதுக்கு பேர் தான் ஹனிமூனா அப்படிங்கிறாப்புல பாப்பா. அத்தனை மலையிலேயே ஏறி இறங்கி டயர்டில் தூங்கிடுறாங்க. ஹனிமூனு முடிஞ்சு வந்தாச்சு. இவன் ஓலப்பாயில படுத்து கிடப்பானா, இவ பெட்ல படுக்க மனசு இல்லாம அவங்க கூடயே சேர்ந்து இவங்களும் ஓலப்பாயில படுக்கிறாங்க. அப்புறம் ஊர்க்காரங்க ஒரு 4 பேர் சேர்ந்து வராங்க. என்னப்பா ஒண்ணா வந்திருக்கீங்கன்னு நம்ம ஹீரோ விசாரிக்கிறாரு. அது ஒண்ணும் இல்லப்பா, பக்கத்து வீட்டுக்காரர் தான் கூட்டு வராரு, நான் சொன்னா கேட்பான்னு. போன தடவை பறவை காய்ச்சல் வரும்போது வாத்துகள் எல்லாத்தையுமே கொல்ல சொல்லி கவர்மெண்ட் உத்தரவு போட்டுச்சான். ஏன்னா அதனால மனுஷங்களுக்கு பரவிடக்கூடாதுன்ட்டு. கொலை செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு வாத்துக்கும் வாத்துக்கு 200 ரூபான்னு ஏதோ மானியம் தரதா அப்ப சொல்லியிருந்தாங்க. அந்த காசு இன்னும் வரலன்னு அதை கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. அது இன்னும் அப்ரூவ் ஆலையே, வரும்போது நானே சொல்லி விடுறேன்னு நம்ம ஹீரோ சொல்றாரு. அப்பதான் பக்கத்து வீட்டுக்காரன், இல்லப்பா பேப்பர்ல படிச்சேன், அதெல்லாம் அப்ரூவ் ஆயிடுச்சா, உன் உயரதிகாரி தான் அதை ரிலீஸ் பண்ணாம பிடிச்சு வச்சிருக்கிறான்னு சொன்னதும் ஹீரோ விருட்டுன்னு கோவத்துல போய் உள்ள உயரதிகாரிட்ட விசாரிக்கிறார். ஆமா வந்திருக்கு, அதுக்காக எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட முடியாதுல்ல அப்படி இப்படின்னு சீனை போடுறாரு. லஞ்சம் வேணுன்றதுக்காக நிப்பாட்டுறாரு. நடுவுல அந்த படத்தை அடிக்க பாக்குறாரு. ஹீரோ அதை புரிஞ்சுக்கிட்டு, இப்ப மட்டும் நீங்க அந்த படத்தை இவங்களுக்கு ரிலீஸ் பண்ணல, நாளைக்கே மீடியா கூப்பிட்டு உண்ணாவிரதத்துல இந்த ஆபீஸ் முன்னாடியே உட்காந்துருவேன், தேவையில்லாம உங்க வேலை போயிடும் பாத்துக்கங்கன்னு மிரட்டுறாப்ல. ஐயா சாமி, ஒரு 2 நாள் டைம் கொடு, கண்டிப்பா எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி தொலைறேன், ஆளை விடு சாமின்னு அவன் தலையில அடிச்சுக்கிறான். நவீன காந்தினே இவனை சொல்லலாம், அப்பேற்பட்ட ஆளா தான் இருக்கிறாப்ல. எளிமை, ஆர்கானிக், நேர்மை, இந்த மூணையுமே தான் அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றான். அப்புறம் பார்த்தா வீட்டுல நல்ல செய்தி, புது பொண்ணு முழுகாம இருக்காளாம், பிரெக்னண்டா இருக்காளாம். மேட்ரை கேள்விப்பட்டு நம்ம ஹீரோவோட அம்மா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த பக்கம் மாமனார் மாமியாருக்கு செய்தி போகுது, அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பொண்டாட்டியை பார்த்து பார்த்து நல்லபடியா கவனிச்சுக்கிறான். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வான். பொண்டாட்டியும் நல்லா வேலை செய்யணும், அப்பதான் இயற்கையா பிரசவம் பிறக்கும், அறுவை சிகிச்சை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு அந்த பொண்ணை குனிஞ்சு நிமிர்ந்து வேலையெல்லாம் வாங்குவான். எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குது. மாமனார் மாமியார் என்ன பண்றாங்க, ஐயர்கிட்ட போய் இந்த மாதிரி குழந்தை பிறக்கிற டேட்டு ஓரளவு கணிப்பு பண்ணி சொல்லிஞ்சிருக்கிறாங்க, அந்த டேட்ல குழந்தை பிறந்தா ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டா, ஆமாங்க நேச்சுரலா அந்த குழந்தைக்கு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, அந்த டேட்ல குழந்தை பிறந்தா சரிப்பட்டு வராது, குழந்தையுடைய அப்பா குழந்தைக்கு 10 வயசு இருக்கும்போது கண்டிப்பா காலமாயிருவார், இறந்துருவாரு அப்படின்னு குண்டை தூக்கி போடுறார். இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு கேட்டா தட்சணை எடுத்து தட்டுல வைங்கோ அப்படிங்கிறாரு ஐயர். ஒரு 500 ரூபா நோட்டை எடுத்து வச்சதுமே பரிகாரம் என்ன, ஒரு நாள் தள்ளி போட்டா இல்ல ஒரு நாளைக்கு முன்னாடி ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்தா கூட ஏதோ பைரவ நட்சத்திரமா ஏதோ ஒரு நட்சத்திரம் கிடைக்கும், நல்ல நட்சத்திரம், அதனால ஆபரேஷன் பண்ணிடுங்க, நல்ல நாள் நேரத்தை நான் குறிச்சு கொடுக்குறேங்கிறாங்க. இதை கேட்டதை நம்ம ஹீரோ அந்த பக்கம் தாம் தூம்னு குதிக்கிறாரு. அதெல்லாம் கிடையாது, இயற்கையா நேச்சுரலா குழந்தை எப்போ வருதோ அப்போ வரட்டும், இந்த மாதிரி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வயித்தை கிழிச்சு எடுக்கிறதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். பொண்டாட்டிக்கிட்டேயே அவ்வளோ பெரிய கத்தியை போட்டு வயித்தை போட்டு கிழிப்பாங்க, இதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படிங்கிறான். பொண்டாட்டி சரின்னு ஒத்துக்குச்சு. அதோட விட வேண்டியதானே. அடுத்த குண்டத்துக்கு போறாரு நம்ம ஹீரோ. ஹாஸ்பிட்டலில் போய் தேவையில்லாம இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டு கிப்டெல்லாம் இது பண்ண வேண்டாம், அனஸ்தீசியா அது இதுன்னு கொடுப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம், ஒரு ஆயாமா வச்சு வீட்லயே நாம பிரசவம் பார்ப்போம்னு பேசுவான். அது அவங்களுக்கு சுத்தமா உடன்பாடு இல்லை, கண்டிப்பா முடியாது அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. மாமனார் மாமியார் மேட்டரை கேள்விப்பட்டுட்டு அவங்களும் இல்லை இல்ல ஒரு அளவு இல்லையா, பொண்ணோட உயிரை வச்செல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியாது, ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் பிரசவம் நடக்கணும்னு அவங்க பேசுறாங்க. ஒரு மாதிரி மேட்டர் போய்கிட்டு இருக்குது. சரி ஆபரேஷன் பண்றாப்புல இருந்தா ஹாஸ்பிட்டல்ல வச்சுக்கலாம், இன்னும் நாள் இருக்குல்ல பாத்துக்கலாங்கிறாப்புல சொல்லிட்டான். பொண்டாட்டி கை காலெல்லாம் நல்லா அமுக்கி விடுவான், நல்லா பாத்துப்பான். திடீர்னு ஒரு நாள் ஆயாமாவை கூட்டு வந்துட்டான். பல பிரசவம் பார்த்துருக்காங்களாம், எந்த பிரசவமே ஒரு தப்பான முடிவுல போய் முடிஞ்சது இல்லையா, எதுக்கு நம்ம கூடயே வந்து தங்கிக்கிட்டோம், எப்ப வேணாலும் பிரசவ வலி வரலாம்னு சொல்லிட்டு கூட கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கிறேன். வீட்டோடய தங்க வச்சுட்டா ஒரு 4 நாளைக்கு. அந்த அம்மாவுக்கு ஏப்ப பிரச்சனை எல்லாம் இருக்கும் போல. அவங்க இவங்களை பார்க்க வந்தா இவங்க அந்த பாட்டிக்கு சேவை செய்யறாப்புல ஆயிப்போச்சு. தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போனவங்க கிச்சன்ல வலிக்கி விழுந்துட்டாங்க. பிரசவ வலி வேற வந்துருச்சு. நல்ல வேளை ஆயாமா இருந்தது நல்லதா போச்சு. பிரசவ வலியில கஷ்டப்படும் போது நல்லா புஷ் பண்ணுமா புஷ் பண்ணுமான்னு அந்த அம்மா ஊன்னு கத்துது. பக்கத்திலே இருந்து இவனும் பாத்துக்கிறான். அந்த பக்கம் மாமனார் மாமியாருக்கு செய்தி வந்திருக்கு. அவங்க ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு வெறு வெறுன்னு அங்கிருந்து இங்க வராங்க. ஆம்புலன்ஸ் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படி உள்ள வருவாங்க பாருங்க, குழந்தை பிறந்த அந்த சத்தம் கேட்கும். குழந்தை சத்தம் கேட்டதும் அவங்க வந்த கோவத்தெல்லாம் மறந்து சந்தோஷமாயிட்டாங்க. இங்க வந்து பார்த்தா குழந்தை நல்லா இருக்கு, அம்மாவும் நல்லா ஆயிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம சுகப்பிரசவம், பெண் குழந்தை பிறந்திருக்குது. ஹீரோவை கையில பிடிக்கவே முடியலையே. அப்புறம் ஒரு 9 வருஷம் அப்படியே ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க.
பக்கத்து வீட்டுக்காரரே வயசானவரா எப்படி இருக்காருன்னு பாருங்க. ஆனா நம்ம ஹீரோவை பாருங்க, இன்னும் அதே இளமையோட இருக்கிறாப்புல தெரியுது. ஏன்னா இயற்கையா ஆர்கானிக்கா வளர்றதுனால அப்படி இருக்கு போல. அதை பார்த்துவிட்டு இப்ப பக்கத்து வீட்டுக்காரரும் இலையில பல்லு விளக்க ஆரம்பிச்சிட்டார். நியூஸ் பேப்பரை தூக்கி போடுவாங்க, கப்புன்னு கேட்ச் பண்ணுவாரு. பரவாயில்லையே, இத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வயசு குறைஞ்சிக்கிட்டே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான். வீட்டுல குழந்தை ரொம்ப அறிவான குழந்தையா வளர்த்துக்கிட்டு இருக்கிறான். வெளியில இருக்கிற எவனுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அவங்க எல்லாம் அட்வைஸை கேட்டு ஓடுவானுங்க. ஆனா குழந்தை இல்ல, கத்துக்கிற வயசு இல்ல, அப்பா என்ன சொல்லி கொடுத்தாலும் எல்லாத்தையும் அழகா கத்துக்குது. வேலை செய்யற இடத்துல பார்த்தா பிரசிடென்ட் திடீர்னு ஒரு நாள் விஓ கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறார். என்னன்னா இவர் ஒரு ஃபேக்டரிங்க நடத்துறாரு. அந்த ஃபேக்டரியில இருந்து அந்த கழிவுகளை ஆத்துல கலந்து விடுறாரு போல. அதை கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காப்ல. அப்புறம் இந்த மணலை வந்து தூர்வாரங்கிற பேர்ல மண்ணெல்லாம் எடுத்து வெளியில வித்துக்கிட்டு இருக்கிறார். அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமா எடுத்துக்கிட்டு இருக்கிறாரா, அதையும் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பான். இதெல்லாம் ரொம்ப ஓவரு, உனக்கு என்னை பத்தி தெரியாது, உனக்கு இந்த போஸ்ட்ல வேலை இருக்கணுமா கூடாதா அப்படின்னு மிரட்டிட்டு போறாரு. வீட்டுல குழந்தை ரொம்ப அறிவா வளருது, விதவிதமா டிராயிங் வரையுது, நல்லா படிச்சு வச்சிருக்கு. 9 வயசு வரைக்கும் குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்க மாட்டேன்றாங்க. நாமெல்லாம் 5 வயசுலயே குழந்தைய ஸ்கூல்ல தள்ளி விட்டுருவோம். என் பிள்ளைகளையும் 5 வயசுலயே தள்ளிட்டேன். இந்த போட்டா போட்டி உலகத்துல சீக்கிரம் போனா போட்டியில இவ கொஞ்சம் மேல இருப்பாளேங்கிற ஒரு நம்பிக்கையில. ஆனா ஹீரோ 9 வயசுல தான் குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கணும்னு ரொம்ப கரெக்டா இருந்திருக்கிறார். 9 வயசு வரைக்கும் வீட்லயே நல்லா ஜாலியா ஆட வர்றது, வீட்லயே சொல்லி கொடுக்கறது படிப்ப. 3ஆம் கிளாஸுக்கு ஸ்ட்ரைட்டா அட்மிஷன் போடணும்னு வந்து நிக்கிறார். போட்டுக்கலாம், ஆனா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்தா அட்மிஷன் கொடுக்குறோன்னு ஸ்கூல்ல ஹெச்எம் சொல்லிட்டார். ஹீரோக்கும் சம்மதம். பேர் என்னமான்னு கேட்டா I am இந்தியாங்கிறா. I am from இந்தியான்னு சொல்லலாமா? நீ இந்திய காரிங்கிறது ஓகே, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டா sir my name is India only sir அப்படிங்கிறது அந்த பொண்ணு. ஆமா, இந்தியானே பேர் வச்சிருக்கிறான் தான் குழந்தைக்கு. அதுலயும் பாருங்க எவ்வளவு வித்தியாசமா இருக்கிறாருன்னு. அடுத்து எக்ஸாம் வச்சதுல நல்ல மார்க் எடுத்து செலக்ட் ஆயிட்டா. தேர்ட் ஸ்டாண்டர்ட்லயே ஸ்ட்ரைட்டா ஜாயினிங். வீட்டுல எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அறிவா இருக்காப்லையே அப்படின்னு பேசுவாங்க. அப்ப அந்த குழந்தை திடீர்னு ஏதோ டவுட் கேட்கும். எப்படி குழந்தை பிறக்குது, அப்பா அம்மா சேர்ந்தா குழந்தை பிறக்குமா, இந்த மாதிரி ஒரு டவுட் கேட்க, இந்த வயசுல என்ன கேள்வி கேட்கறது பாரு அப்படின்னு பாட்டி திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏ குழந்தைக்கு என்ன தெரியும், அவ எல்லாத்தையுமே கேள்வியா தான் கேட்பா, நாம தான் அழகா பதில் சொல்லணும்னு சொல்லிவிட்டு அழகா அந்த குழந்தைக்கு ஈக்குவலா போய் உட்காந்து அம்மா அப்பா பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னானா உன்ன மாதிரி அழகான குழந்தை வயிற்றுல உருவாகும். 10 மாசம் வயிற்றுல சுமப்பாங்க. அடுத்து பிரசவ வலின்னு ஒண்ணு இருக்கு. ஆண்களால அந்த வலியை தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி தான் ஆண்டவன் பெண்களுக்கு மட்டும் அந்த வலியை கொடுத்துருக்கானோ என்னவோ. அந்த மரண வலியை தாண்டி உன்னை பெத்தெடுத்தவ அம்மா, அந்த அம்மாக்களை மட்டும் நம்ம கண்களுக்கு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு அட்வைஸை போட அதை கேட்ட இந்த பெத்த தாயே லைட்டா கண்கலங்க ஆரம்பிக்குது. அப்புறம் குழந்தைக்கு ஆத்துல நீச்சடிக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பான். ஸ்கின்னுல ஏதோ அலர்ஜி மாதிரி வருது. மீனெல்லாம் அங்க செத்து மிதக்க ஆரம்பிக்குது. என்னையா அது, அந்த ஃபேக்டரிக்கார இன்னும் கழிவுகளை தண்ணியில தான் விட்டுக்கிட்டு இருக்கிறான் போலயே, அவனை அடக்க முடியாது போலயேங்கிறப்பல பேசிட்டு இருக்காங்க. சரி இனிமே இந்த தண்ணியில குளிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மேல குழந்தைய தூக்கிடுறாரு. நியூஸ்ல பார்த்தா பறவை காய்ச்சல் பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. பறவை காய்ச்சல்னு பேச்சை கேட்டதுமே பேரை கேட்டதுமே ஊர்க்காரங்கெல்லாம் இனிமே சிக்கன் சாப்பிட மாட்டோம், வாத்தை சாப்பிட மாட்டோம்னு முடிவு பண்ணிடுறாங்க. இது பத்தாதுன்னு பிரசிடென்ட் நம்ம ஹீரோவோட பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவரை பாக்குறதுக்கு நிறைய பேரோட வர்றார். இவர் வீட்டுல கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட வாத்துக்கள் இருக்கிறது. பறவை காய்ச்சல் இந்த ஏரியா பக்கம் பரவி இருக்கு, உன் வாத்துக்கள் எல்லாத்தையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் டீமை கூட்டு வந்திருக்கிறார். ஒரு வாத்துக்கு 200 ரூபா தருவாங்கப்பா அப்படின்னு சொன்னா அந்த காசை வச்சு என்னையா பண்றது, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அதெல்லாம் முடியாது, வாத்துக்கள் எல்லாத்தையும் எரிச்சு கொல்லணும்னு சொல்லிட்டு ஆளை கூட்டு வருவார். அதுக்குள்ள நம்ம ஹீரோ வாத்துக்கள் எல்லாத்தையும் தண்ணியில தப்ப விட்டுட்டார். ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கடா, இதுக்கெல்லாம் சேர்த்து இருக்கடா உனக்குன்னு பிரசிடென்ட் மிரட்டுவாரு. அப்பதான் நம்ம ஹீரோ, ஏ நீ நிறைய மாடுகளை இறைச்சிக்காக வச்சிருக்கிற, கிறிஸ்துமஸ் வேற வரப்போகுது, நல்ல வியாபாரம் வரும், பறவை காய்ச்சல்னு பொருளையை கிளப்பி விட்டா ஒரு பய சிக்கனையோ வாத்தையோ வாங்க மாட்டேன், உங்ககிட்ட இருக்கிற மாட்டுக்கறியை நல்லா விற்கலாம், இதுக்காக நீ இவ்வளவு செய்யற பத்தியில்ல நீ அப்படின்னு கரெக்டா பேசுறாப்ல. இந்த பறவை காய்ச்சல் இதெல்லாம் உண்மை இல்ல, எல்லாம் பொய், அதை நான் ப்ரூஃப் பண்றேன்னு சொல்லிட்டு எந்த வாத்தை கொல்றதுக்காக அவங்க வந்தாங்களோ அதே வாத்தை வச்சு பிரியாணி பண்ணி எல்லாரும் முன்னாடியும் நம்ம ஹீரோ சாப்பிடுறாரு. கூடவே ஹீரோவோட அசிஸ்டன்ட் இருக்கார்ல, அவரும் சாப்பிடுறாரு. நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறோம், எங்களுக்கு ஒன்னும் ஆகாது, வேணா பாருங்கன்னு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிட்டு ப்ரூஃப் பண்றாப்ல. பிரசிடென்ட் போலீஸ்காரங்க எல்லாம் கூட்டு வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. ஹீரோ அதை மீறி சாப்பிட்டுருக்கோம், எங்களுக்கு ஒன்னும் ஆகல, அதையாவது பார்த்து மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறாப்ல பேசுறாரு. ஆபீஸுக்கு போனா ஆபீஸ்ல மேலதிகாரியை வச்சு பிரசிடென்ட் மிரட்டுறாப்ல. அந்த வேலை நிக்குது இந்த வேலை நிக்குதுன்னு ஏதோ திட்டிக்கிட்டே இருக்கிறாப்ல. ஆனா இந்த ஆபீஸ்லயே ரொம்ப பொறுப்பா வேலை பார்க்கறது இவர் தான். ஸ்ட்ரைக் அப்ப கூட வேலை நின்றக்கூடாதுன்னு மரத்துக்கு மேல இருந்து வேலை பார்த்தவர். ஆனா குடத்தல் கொடுக்க ஆரம்பிக்க, டேய் போங்கடா நீங்க வேலையும், இப்பயே நான் விஆர்எஸ் கொடுக்குறேன்னு வாலண்டியரா அந்த ஜாப் வேணான்னு எழுதி கொடுக்குறார். வீட்டில் அதை வச்சு பிரச்சனை வருது. மாமனார் மாமியார் பிரச்சனை பண்றாங்க. பொண்டாட்டிட்ட போய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, சமாளிச்சிடலாமா அப்படின்னு பேச, உங்க விருப்பத்தை நீங்க செஞ்சிட்டீங்கல்ல, தாராளமா நீங்க செய்யுங்க, வீட்டில் இருந்து குழந்தைய பாத்துக்கங்க, நான் எங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணி இவங்க கிட்ட கொஞ்சம் பேக்கரி ஒர்க்கு கான்ட்ராக்டுக்கு சமைக்கிற வேலையெல்லாம் வரும் போல, அந்த வேலையை நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன், அவ்வளவுதானேன்னு பொண்டாட்டியா சால்ட்டா பேசுறா. தப்பு இல்ல, ஒன்னும் தப்பு இல்லைன்னு ஹீரோவும் நினைக்கிறான். கூட பிரியாணி சாப்பிட்டான்ல அசிஸ்டன்ட், அவனுக்கு திடீர்னு தலைவலி காய்ச்சல் இதெல்லாம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போறாரு நம்ம ஹீரோ. ஹாஸ்பிட்டலுக்கு பொண்டாட்டி போகணும் போகணும்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ, ஏ அதெல்லாம் வேண்டாம்டா, வீட்டுல நல்லா இஞ்சியை போட்டு நல்லா சுடுதண்ணியை குடுறா சரியா போயிடும்டான்றாப்ல. அசிஸ்டன்ட்டும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகலன்னு முடிவு பண்ணிட்டான். ஆனா திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் காய்ச்சல் பயங்கரமா அதிகமாயிடுச்சு. பொண்டாட்டி அந்த அசிஸ்டன்டோட மச்சாங்கார எல்லாரும் உட்காந்துருக்காங்க. திடீர்னு காய்ச்சல் கூடிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டியாந்துருக்கிறேன், ஐசியூல இருக்கிறாருன்னு யார்ட்டையோ போன்ல பேசிட்டு இருக்கிறா. அடுத்த கொஞ்ச நேரத்துல பார்த்தா பிரசிடென்ட் விறுவிறுன்னு அந்த ரூம்குள்ள போறார். ஏற்கனவே அங்க ஒரு டாக்டர் இருக்கிறாரு. அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல. டப்புன்னு வெளியில வந்தவங்க மச்சாங்காரனை கூப்பிட்டு, உன் அக்கா புருஷன் விஓவோட அசிஸ்டன்ட் பாவம் இறந்துட்டாரு, பறவை காய்ச்சல இறந்துட்டாரு அப்படின்னு சொல்ல இவங்க குடும்பமே அதிர்ந்து போகுது. அதே சமயம் மேட்ரை கேள்விப்பட்டு நம்ம ஹீரோ இங்க வந்தா ஹீரோவை பார்த்ததும் மச்சாங்காரன் பாயிறான், அடிக்கிறான். அடா பாவி, தேவையில்லாம அவரை பிரியாணி சாப்பிட வச்சு பறவை காய்ச்சல் இருக்கிற அந்த வாத்தை சாப்பிட்டதுனாலதான் அவனுக்கு பறவை காய்ச்சல் வந்துருச்சு, அவர் செத்து போயிட்டார் நினைச்சிட்டு அடி அடி நடிக்கிறார். பொண்டாட்டி இந்த பக்கம் அழுகுதே தவிர செத்து போனவரோட பொண்டாட்டி இதெல்லாம் தடுக்க செய்யல. பக்கத்து வீட்டுக்காரன் தான் தடுத்து வாப்பா நான் வீட்டுக்கு போயிடலான்னு கூட்டிட்டு போயிட்டார். அந்த பக்கம் பாடியை எரிக்கிறாங்க. எரிக்கிற இடத்துக்கு போவேன்னு அடம்பிடிக்கிறார். வேண்டாம் வேண்டான்னு அங்கேயும் பிரச்சனை வரும்னு இவங்க எல்லாம் தடுக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் உன் வாத்தை சாப்பிட்டுதான் அவன் செத்து போயிட்டான்னு பேச பக்கத்து வீட்டுக்காரருக்கும் பிரச்சனை. இப்படி ஏகப்பட்ட கூத்து நடக்குது. ஹீரோவால இதை தாங்கிக்கவே முடியல. இது பத்தாதுன்னு செத்து போனவரோட மச்சாங்காரன் தன் அக்கா புருஷனோட சாவுக்கு ஹீரோ தான் காரணங்கிறாப்ல கேஸ் கொடுத்துட்டான் போல. பிரசிடென்ட்டோட தூண்டுதலின் பேர்ல இவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறதுக்காக போலீஸே வந்துருச்சு. எல்லாம் கரெக்டா அந்த 10 வயசு குழந்தைக்கு வருது பாத்தீங்களா, அப்ப நடக்கிற கூத்தெல்லாம். ஒருவேளை ஜாதக கீதகமெல்லாம் பலிக்குமோ தெரியல. இவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டாங்க. ஆனா ஹீரோவை பத்தி தெரிஞ்ச சில கட்சிக்காரங்க பெரிய ஆட்கள்லாம் வந்து, என்ன விளையாடுறீங்களா, அன்னைக்கு டேட்டுக்கு அதே சாப்பாட்டை தானே இவனும் சாப்பிட்டான், இவனுக்கு ஒன்னும் ஆகல இல்ல, இன்னொரு ஆளை ரிஸ்க் எடுக்க சொல்லிட்டு இவன் ஒன்னும் ஒதுங்கி நிக்கல இல்ல, எங்க போயிட போறாரு, இங்க தானே இருக்க போறாரு, ஜாமீன் கொடுங்க அதெல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஜாமீன்ல அந்த பையனை நம்ம ஹீரோவை வெளியில எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஹீரோ வீட்டுக்கு வந்துட்டார். ஆனா வீடே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அமைதியா சோகமாவே இருக்குது. கட் பண்ணா இப்போ நம்ம ஹீரோவோட பொண்டாட்டி செத்து போறவரோட பொண்டாட்டியை பாக்குறதுக்காக வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப அந்த அம்மா அழுகுது, சத்தியமா என் தம்பிகாரன் இப்படியெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, என் புருஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உங்க புருஷன் தான், ஏதோ நடந்து போச்சு அப்படின்னு அவங்களும் பெருந்தன்மையா பேசுறாங்க. ஸ்கூல்ல கல்வித்துறையில இருந்து ஒரு அதிகாரி வருவார். ஒவ்வொரு கிளாஸா இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. நெஞ்சு வலி அப்படியே சுருண்டு கீழே விழுவார். அதை பார்த்த குழந்தை செயற்கை சுவாசம் கொடுக்கறது எப்படின்னு நம்ம ஹீரோ குழந்தைக்கு கத்து கொடுத்திருப்பான் போல. இதயம் இருக்கிற பகுதி அது, அங்க எப்படி அமுக்கணும், எப்படி வாய் வழியா செயற்கை சுவாசம் கொடுக்கணும்னு ரொம்ப அழகா செஞ்சு முதலுதவி செஞ்சு அவரை காப்பாத்தி விட்டுருக்கு அந்த குழந்தை. எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? அது நல்லபடியா முடிஞ்சிருச்சே. வீட்டு பக்கம் பார்த்தா திடுதிப்புன்னு வீட்டுல இருக்கிற எல்லா பேருமே சோகமாயிட்டாங்க. என்னடா சுகமாயிட்டாங்களே, என்ன ஒருவேளை நம்ம ஹீரோக்கும் பறவை காய்ச்சல் வந்துருச்சோன்னு பார்த்தா பாடியவே கட்டி பாடிய பாடையில தூக்கி போயிட்டு இருக்காங்க. ஒரே பார்த்து அழுகுது, ஐயோ இவருக்கும் பறவை காய்ச்சல் வந்துருச்சேன்னு எல்லாரும் அழுகுறாங்க. பாடியை கொண்டு போய் நம்ம பிரசிடென்டோட ஆபீஸுக்கு முன்னாடி போடுறாங்க. அதை பாக்குறதுக்காக ஒருத்தர் வேக வேகமா ஓடி வர்றார். யாரு? ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர். ஹெட்மாஸ்டர் வந்து நம்ம ஹீரோவை பாக்குறாரு. அப்பதான் கட் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்ததுன்னு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துங்கிறத டீடைலா இப்ப சொல்றாங்க. ஹெட்மாஸ்டர் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருப்பார். ஏற்கனவே ஒருத்தவர் பறவை காய்ச்சல இறந்தார்ல நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட், அவரோட ரூமுக்கு பக்கத்து ரூம் தான் இவர். ரெண்டு ரூமுக்கு நடுவுல வெறும் திரை தான் போட்டிருப்பாங்க. இப்போ பிளாஷ்பேக்கு போறோம். ஃபேமிலி வெளியில உட்காந்துருப்பாங்க ஐசியூக்கு வெளியில. அப்போ பிரசிடென்ட் தான் விறுவிறுன்னு அந்த ரூமுக்குள்ள போவார். உள்ள என்ன நடந்துச்சுங்கிறத இப்ப காட்டுறாங்க. உள்ள போய் டாக்டர் கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிக்கிறார். புதுசா அந்த பசங்க, காலேஜ் பசங்க, MBBS படிக்கிற பசங்க பிராக்டிஸ் பண்றதுக்குன்னு இந்த பக்கம் வருவாங்கல்ல. சாதாரண காய்ச்சலுக்கு ஏதோ ஒரு மருந்து போடணுமா, ஆனா அந்த மருந்தை ஊசி மூலமா சதையில இன்ஜெக்ஷன் பண்ணி மசில்ஸ்ல அந்த மருந்தை ஏத்தணும். ஆனா அந்த ஸ்டூடெண்ட் எவனோ ஒருத்தன் ஐவில குளுக்கோஸ் ஏத்துவாங்கல்ல, அந்த குளுக்கோஸ்குள்ள போட்டான். குளுக்கோஸோ நரம்புல ஏறுறது. அப்படி இந்த மருந்து நரம்புல ஏறுச்சுன்னா உசுருக்கே ஆபத்து. இது தெரியாம ஒருத்தன் இந்த மாதிரி குளுக்கோஸ்ல அந்த மருந்தை ஏத்தி விட அது நரம்பு வழியா புகுந்து அந்த அசிஸ்டன்ட் பாவம் இறந்து போயிட்டார். சோ அந்த அசிஸ்டன்டோட சாவுக்கு காரணம் பறவை காய்ச்சல் இல்ல, ஒரு டாக்டர் ஸ்டூடெண்டோட அஜாக்கிரதை. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம டாக்டர் முழிக்க, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, சிம்பிளா எல்லாத்தையுமே நான் சொல்றபடி கேளு, பறவை காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்குல்ல, பறவை காய்ச்சல் தான் இவரோட சாவுக்கு காரணம்னு ஒரு பிட்டை போடுவோம் அப்படின்னு தனக்கு சாதகமா அதை பயன்படுத்திக்கிட்டு வெளியில போய் பறவை காய்ச்சல்ல அவர் இறந்துட்டாருன்னு ஒரு புரளியை கிளப்பி அதை நம்ப வச்சு நம்ம ஹீரோவை அடிக்க வச்சு ஊர்க்காரங்க முன்னாடி எல்லாம் இவனை அசிங்கப்படுத்துறது எல்லாமே அந்த ஆள் பண்ண வேலை. சரி, இப்ப நம்ம ஹீரோ இறந்துட்டானே அப்படின்னு நினைச்சா அங்கதான் இல்ல. டப்புன்னு பாடையில படுத்து கிடந்த நம்ம ஹீரோ எந்திரிச்சு போராடுவோம் போராடுவோம் சாகும் வரை போராடுவோம்னு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா இந்த சம்பவம் நடந்த அந்த பக்கத்து ரூம்ல இருந்தவர் நம்ம ஹெட்மாஸ்டர் தான். அவர் ஒரு நாள்ல ஐசியூல அவருக்கு கொடுக்க வேண்டிய சிகிச்சை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா பணத்தை இன்னும் கறக்கணுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா 2 நாள் ஐசியூ வார்டுல தங்க வச்சிருக்காங்க. அப்ப மனுஷன் சுயநலவு திரும்பி சும்மா படுத்து கிடந்தாப்புல ஒரு ஆக்ஷனை போட்டு அவங்க பேசின எல்லாத்தையுமே கேட்டுட்டாரு. ஒரு கால் முழிச்சிருந்தாரு, இவரையும் கொண்டு இருப்பாங்க. அப்புறம் மேட்டர் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோட்ட சொல்ல மீடியா முன்னாடி மக்களுக்கு இந்த மேட்டரை எடுத்து சொல்லணுன்றதுக்காக இந்த மாதிரி பாடையில ஏறி போராட்டம் பண்ணிட்டான். போராட்டம் பயங்கர ஹிட். நியூஸ்ல ஃபுல்லா இதை பத்தி தான் ஓடுது. என்கொயரி ஃபார்ம் பண்ணிட்டாங்க, விசாரணை குழுவை போட்டாங்க. சம்பந்தப்பட்ட அந்த பிரசிடென்ட், தப்பு பண்ண அந்த டாக்டர் ஸ்டூடெண்ட், அந்த தப்பை வெளியில தெரியாம மறைச்ச டாக்டர், அதுக்கு பதிலா பறவை காய்ச்சல்னு பொய்ய பரப்புனது, இந்த எல்லா தப்புக்கும் மாட்டினவங்க எல்லா பேருக்குமே தண்டனை கொடுக்கப்பட்டது. நம்ம ஹீரோ கிட்ட இதை பத்தி விசாரிக்க, சக மனிதன் நல்லா இருக்குன்னு நினைச்சாலே போதும், இப்படி ஒருத்தரோட தொழிலை வளர்க்கறதுக்காக இந்த லெவலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அடுத்த ஸ்கூல்ல ஏதோ ஒரு பாராட்டு விழா மாதிரி ஏதோ நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு அதிகாரி பேசிட்டு இருக்கிறார். அவர் யாரை புகழ்ந்து பேசுறாருன்னா, தான் உசுரையே காப்பாத்தினா செயற்கை சுவாசம் கொடுத்து ஒரு குழந்தை, அந்த குழந்தைய ஸ்டேஜுக்கு வர சொல்லி பாராட்டுறாரு. நம்ம ஹீரோவோட குழந்தைய தான். இதெல்லாம் யாருமா அவனுக்கு சொல்லி கொடுத்தான்னு கேட்டா, எங்க அப்பா தான், வார்த்தைக்கு வார்த்தை எங்க அப்பா தான், எங்க அப்பா தான் குழந்தை சொல்லும். உடனே அதிகாரிகள் எல்லாம் அந்த அப்பாவை ஸ்டேஜுக்கு கூப்பிடுங்கன்னு இவரை கூப்பிட்டு ஸ்டேஜில் வச்சு பாராட்டுறாங்க. குழந்தைக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கீங்களேன்னு பாராட்ட, அவரும் ஊர்க்காரங்களுக்கு எடுத்து சொன்னா எல்லாரும் என்ன முட்டாப்பல்க, வாழ தெரியாதவன் சொன்னான். ஆனா அவங்களுக்கு ஊர்க்காரங்களுக்கு நான் என்ன அட்வைஸ் பண்ணனோ அதைத்தான் என் குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணி வளர்த்தேன். குழந்தை எல்லாத்தையும் கத்துக்கிற வயசு, கேள்வி கேட்காம எல்லாத்தையும் அழகா கத்துக்குச்சு. அது இப்போ குழந்தைக்கும் சரி உங்களுக்கும் சரி ரொம்ப நல்லதா போச்சுங்கிற அப்படி எடுத்து சொல்லிட்டு இருக்கிறார். நிறைய விஷயங்கள் நெக்லிஜியஸ்ன்னு சொல்றாரு. என்ன நடந்துற போது பாத்துக்கலாங்கிற நினப்பு, அதுதான் பெரிய பிரச்சனை. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாருதா, இப்ப நம்ம உட்காந்துட்டு இருக்கிற இந்த ஸ்டேஜ் தீ பிடிச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்க, பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிற ஒரு அதிகாரி, அதோ அங்க இருக்கே சிவப்பு கலர்ல ஒரு டின்னு மாதிரி இருக்கும், அதை ஓபன் பண்ணா தீயை அணைச்சிடலாம் அப்படிங்கிறார். ஆனா தீ அணைக்கக்கூடிய அந்த டின்னு, அந்த சிலிண்டரை எப்படி பயன்படுத்துவதுன்னு இங்க இருக்கிற யாராவது ஒரு ஆளுக்கு தெரியுமான்னு கேட்டா ஒருத்தர் கூட தெரியும்னு கை தூக்கல. ஏன்னா யாருக்குமே தெரியாது. அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமும் யாருக்கிட்டையும் இல்லை. அந்த ஆர்வம் தான் மிஸ் ஆகுது. தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிற அந்த ஆர்வம் இருக்கணும், கத்துக்கணும் அப்படின்னு பாராட்டி பேச எடுத்து சொல்ல எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே இன்னும் சில வருடங்கள் ஓடுதுங்க. குழந்தைக்கு 10 வயசு ஆகும்போது செத்து போயிடுவார்னு சொன்ன அந்த எல்லா கதையும் மீறி இவன் நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இன்னும் 7-8 வருஷம் ஓடிடுச்சு. இப்போ நம்ம ஹீரோ ரோட்டோரமா நின்று ஏதோ பெரிய அளவுல போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறார். மினிஸ்டரோட வண்டி எதுக்கு போய்கிட்டு இருக்கும். இப்ப எதுக்குப்பா அந்த ஆள் போராட்டம் நடத்துறான் அப்படின்னு மினிஸ்டர் கேட்பாரு. உலக அளவுல கொரோனா பரவி உலகமே லாக்டவுன் ஒண்ணுல இருந்தது இல்ல. அந்த லாக்டவுன் பீரியட்ல கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு கேரளா மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எந்த மூலையிலையும் வெள்ளம்னு ஒண்ணு வரவே இல்லை, இயற்கை சீற்றம்னு ஒண்ணு வரவே இல்லையா. இயந்திரங்கள் ஓடல, மக்கள் ஓடல, வாகனம் ஓடல, இயற்கையை நாம டிஸ்டர்ப் பண்ணல, இயற்கையை நம்மள டிஸ்டர்ப் பண்ணலங்கிறது அவனோட நம்பிக்கை. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ப்ரூஃப் பண்ண விஷயங்கிறதுனால அதையே நம்ம வருஷ வருஷம் செய்யக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு மாசத்தை நாம லாக்டவுன் பீரியடை அனௌன்ஸ் பண்ணி அந்த ஒரு மாசத்துல நாம இயற்கையை சேதப்படுத்தாம, ஃபேக்டரியை ஓட்டாம, வண்டிகளை ஓட்டாம, லாக்டவுன் பீரியட்ல எப்படி நம்ம வாழ்ந்தோம் கொரோனா பீரியட்ல கிட்டத்தட்ட அந்த மாதிரி நம்ம வாழணும்னு நம்ம ஹீரோ எடுத்து சொல்றாரு. வருஷத்துக்கு ஒரு மாசத்தை இந்த மாதிரி லாக்டவுன் பீரியட்னு அறிவிக்கணுமா? அந்த ஒரு மாசத்துல மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே கவர்மெண்ட் இலவசமா கொடுக்கணுமா? அப்பதான் இயற்கையை நாம காப்பாற்ற முடியும், இயற்கையை நம்மளை காப்பாற்றணும்னு அருமையா பேசினார். நல்லா தான் இருக்கு. ஆனா இதை நடைமுறைப்படுத்துறது சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மினிஸ்டர் சிரிச்சிட்டு இருக்கிறார். அந்த சிரிப்போடைய படத்தை இந்த இடத்துல முடிச்சிட்டாங்க. வித்தியாசமான ஒரு கதையா இருந்தது இல்ல. வேற ஒரு படத்துல மறுபடியும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்க.